குற்றாலம் மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை மூன்றாவது நாளாக நீடிக்கிறது. தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் களை கட்டும். இந்த ஆண்டு கேரளாவில் முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதால் அதன் தாக்கம் குற்றாலத்திலும் எதிரொலிக்கிறது. மெயின் அருவி, சிற்றருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது நாளாக தடை நீடிப்பதால் வெளியூர்களிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் நினைவு தினத்தை முன்னிட்டு டெல்லியில் அவரது நினைவிடத்தில் சோனியா காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். நாட்டின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் அறுபத்தி ஓராவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது.
संकल्पमस्तु येन कर्माण्यपसो पूर्वं यक्षमन्तः प्रजानान् तन्मे मनः शिवसङ्कल्पमस्तु येन कर्माण्यपसो मनीषिणो जज्ञे कृण्वन्।
இதனை முன்னிட்டு நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். டெல்லியில் உள்ள நேருவின் நினைவிடமான சாந்தி வனத்தில் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் உள்ளிட்ட தலைவர்களும் ஜவஹர்லால் நேரு நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர்.